நம்பர்ல வந்திருக்கு.
Hello, good afternoon doctor Ramanathanarchuna.
இப்போ வாட்ஸ்அப்பில் அவர் நம்பரையும் போட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன் அண்ணா, இவர் இப்படி இப்படி தானே சொல்லி.
நான் இந்த விஷயத்தை திருப்பியும் ஒரு
ஆமாண்ணா.
இப்படித்தான் நாங்கள் முதுகுல குத்துற நாங்கள்ன்றது உங்களுக்கு விஷயம் விளங்கும்.
சொல்லுங்கண்ணா.
நான் எதுக்கும் அதை அந்த முதுகுல குத்துறதுன்ற லெவல் எப்படின்றதை நான் உங்களுக்கு காட்டுவோம்ன்றதுக்கான தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா.
நான் லைவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சேன். பட் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இந்த அதாவது வந்து பொதுமக்கள் பாவம் என்று சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள் இந்த சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டி சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை உண்டு. எனக்கு சொல்லக்கூடாதோ இதை போடக்கூடாதோ இல்லையோன்னு தெரியலை. எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட, அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச்சா அது போன்ற இதில் கட்டி செய்கின்றவர். அதே மாதிரி இன்னொரு குணா என்கிறவர் வந்து, அதாவது வந்து கருடனோ கருடா என்று சொல்லி ஒரு இது அவர்களுடைய ஒரு குழுமமான ஆட்கள். அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள்னு சொன்னால், இன்றைக்கு வந்து காகில் ஸ்கொயரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்றுக்கு உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ஓகே பரவாயில்ல வாரேன் நான், நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிட நான் 5 o'clock இருந்ததுக்கு 4 o'clock போனோம். இது வந்து திட்டமிட்ட ஐபிசி சாந்தன், ஐபிசி பாஸ்கரன், மற்றது அவர் வந்து குணாவோ குணா அவர், மற்றது உஷாந்தன் ஆக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல். அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டுறேன். எனக்கு சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய வழிகளையும் பொறுத்து கொண்டு என்னுடைய அதாவது என்னுடைய குணம் என்னென்றால், அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்கக்குள்ள நான் இல்லை பரவாயில்ல, இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனேன். இப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது, டீல் இருக்கா, காசு இருக்கான்னு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொண்டே ஒரு கரையில் இருத்தி வச்சு நான் அந்த விளக்கேற்றி எழும்பி வெளியில் வந்துட்டேன். அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் சர்ச்சு போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படுத்த முடிவை பிளான் பண்ணி கூட்டி கொண்டு போய் அந்த ஒரு நிகழ்வில் வந்து ஒரு மூலையில் கொண்டு இருத்தி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட், அது நான் வெளியால் வந்துட்டேன். எனக்கு மானம் இருக்குதானே, நான் வந்து இப்படி மானங்கெட்ட ஹாஸ்டலில் தானே யாரோ உழைச்ச காசுகளை யாரோ சேர்த்த காசுகளை கொண்டு போய் லிபரான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடி வந்து திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறார்கள் இல்லை தானே. நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம். ரைட், அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எவிடன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். இவை தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இதுவும் இனி யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் நெல்லம், குணா நெல்லம், உசாந்தன் நெல்லம், அவை நீங்கள் ஒருக்கா மன்னிச்சு ஒருக்கா விட்டுடுங்கன்னு சொல்லி யாராவது வெளிநாட்டுக்கு கேட்டுங்கன்னா வெளிநாடு இருக்க சேனமே உங்களுக்கு சிறப்பால் அடிக்கும். அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு என்னை அவமானப்படுத்தினால அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியால் வந்துட்டேன் அந்த ப்ரோக்ராமில். ரைட், அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம். Okay, thank you.
சொல்லு, என்ன பிரச்சனை? நீ அடிச்சிருந்தானே நான் பேசுறேன், அடிச்சிருந்தா நான் பேசுறேன், நீ. ஹலோ உஷாந்தன்.
அண்ணா வணக்கம். பிஸியோ அண்ணா?
இல்லடா, ஒரு விஷயம் இல்லை உன்னோட ஹாய்க்கிறோம். சொல்லு, என்ன பிரச்சனை? நீ அடிச்சிருந்தானே நான் பேசுறேன், அடிச்சிருந்தா நான் பேசுறேன், நீ எனக்கு அடிச்சிருக்க, நீ எனக்கு.
ஓ அண்ணா, 3 தரம் அடிச்சிருந்தீங்கன்னா சொரி அண்ணா. நான் வந்து போன ஜார்ஜில் விட்டு குளிக்க போயிட்டேன். சொரி அண்ணா, வெரி சாரி.
ஆ ரைட், பிரச்சனை இல்லை, சொல்லுடா. உங்க ஷேர் பண்ணி விட்டு நான் உன்ட போஸ்ட்டை.
எனக்கு வந்து இவர் வந்து ஓ அது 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 இல்லை விஷயம்னா, நான் பிரான்ஸ்ல இருந்து குணான் வந்துக்கிறார்.
எங்க இருந்து?
பிரான்ஸ்ல இருந்து
ஓ, யார் அது?
குணான்னு சொல்லி அவர் அந்த படங்கள், தாயகம் சார்ந்த படங்கள் வந்து கொஞ்சம் செய்து கொண்டிருக்கிறவர்.
சரி.
அவருடைய நிகழ்ச்சி என்னன்னா முதலாம் தேதி இருக்குது யாழ்ப்பாணம் காகில்ஸ்ல. அவர் உங்களை தனிப்பட்ட முறையில உங்களை வந்து அழைச்சு உங்களை வந்து கூப்பிட்டு அந்த இடத்துல கூப்பிடணும்ன்றது அவர் விருப்பம்.
ஆ ரைட். எங்க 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 இருக்க நிகழ்ச்சி?
காகில்ஸ்க்கு நாங்க KFCக்கு மேல தியேட்டர் இருக்கு.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ சரி. என்ன செய்யணும் நான்?
உங்களுக்கு அவரோட நம்பர் அனுப்பியிருக்கேன்னா அவருக்கு உங்களோட நம்பர் அனுப்பியிருக்கேன்.
ஆ
அவர் வந்து உங்களுக்கு 3-4 தடவை அடிச்சவர் நினைக்கிறேன். பின்னேரம் ஒரு 5-6 மணிக்குள்ள அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
நான் அந்த புது நம்பரை தான் ஆன்சர் பண்றேன். இப்போ பொம்பளை காய்ச்சி ரெக்கார்ட் பண்ற அளவு அதால.
இல்ல இல்ல, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி இல்ல இல்ல, நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி போட்டு அதுக்குள்ள ஆடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த நம்பர்ல வந்திருக்கும்.
சரி, வாட்ஸ்அப்லயா போட்டிருக்காய்?
இப்போ வாட்ஸ்அப்ல அவர் நம்பரையும் போட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். அண்ணா இவர் இப்படி இப்படித்தானவர்னு சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ஆ ரைட்.
அப்படி நான் உங்களோட சேஃப் ஜோன்லாம் நான் உங்களை வச்சுக்கணும்னு நான் யோசிக்கிறேன். நான்
ஓ இல்லை.
பிபிசி உஷாந்தன் என்ற பொடியன் வந்து அண்ணாவில் அவ்வளோ பாசம். அதாவது வந்து அண்ணாவில் ஒரு இதால தான் தமிழினம் செத்தது. இப்படி நம்பித்தான் தலைவரும் ஒரு காலத்தில் காத்தோட காற்றா போனவர்கிட்ட நானும் இப்படி நம்பினேன். நம்பினா பிறகு அவரோட, அதாவது யார் அந்த குணான்றவரோட கதைக்கிறேன். நான் அவரோட கதைக்கலன்னு சொல்கிறேன். எனக்கு இன்றைக்கும் நாளைக்கு விடிய நான் பேராதனியில் நிற்கணும் விடிய 8 மணிக்கு. பட் நான் இன்றைக்கு வந்து நான் சரி நின்றுட்டு இரவோடு இரவா பேராதனியை போகும்னு போட்டு நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனேன். போகும்போது ஒரு ஆள் எவ்வளோ அவமானப்படுத்திடுமோ அவ்வளோதுக்கு பிளான் பண்ணி அது அது வந்து யார் பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன கதைச்சோடனே நான் நம்பிட்டேன். ஆஹா, இப்படியெல்லாம் ஒரு தம்பி மாதிரி இருக்கிறாங்களா அவ்வளோ, அதில் இப்படியும் பாசமாக ஒருத்தன் இருப்பானான்னு கூட ஜோதிச்சிட்டேன். சரியா? அதுக்கு பிறகு அவரோட குணான்றவர் இதெல்லாம் பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும் வேண்டாம், எனக்கு குத்தில தமிழாக்கள்னா முதுகுல குத்தினான். ஆனால் என்னென்றால் இது ராமனா archuna போலீஸ்காரன் பிள்ளைன்றதை மறந்துட்டாங்களா, தான் பிரச்சனை. அடுத்த ரெக்கார்டிங் எடுப்பாருங்க.
ஹலோ.
ஓ ரெண்டு பேரும் இருக்கீங்க. archuna இருக்கிறீங்க, நீங்களும் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன்.
ஆ ரைட். ஹலோ அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர். நான் அண்ணான்னு சொல்ல நானும் அண்ணான்னு சொல்லிவிட்டேன். இது உசாந்தன் இந்த ஐபிசி காலத்துல இருந்து எனக்கு 50 வயசு.
வயசு கூட தானே என்னோட, இல்லையா? ஆ ரைட். அப்ப அண்ணா தானே, அப்புறம் என்ன அதுல என்ன சந்தேகம்?
இது என்னென்னா உசாந்தன்ட்ட கேட்டினான் தான் என்னென்னா, நான் இந்த திரைப்பட துறை சம்பந்தமா 2004ஆம் ஆண்டுல இருந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வேலை செய்யறோம். எங்களுக்கான ஒரு சினிமா உருவாக்கணும்ன்ற ஒரு கனவு, அது வியாபார சினிமா, மற்றது எங்களுக்கான அடையாள சினிமாக்கள் என்று வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் அண்ணா. ஓ ஓ
இப்ப அண்மையில நீங்களும் வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை வெளியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழியை கழிச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன்.
ஓமண்ணா.
அப்ப முதலாம் தேதி வந்து அந்த 2 படம் செய்திருக்கிறோம். ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று, 84ஆம் ஆண்டு 85ஆம் ஆண்டு காலப்பகுதி லவ் ஸ்டோரி.
ஓகே அண்ணா.
ரெண்டாவது படம் வந்து இந்த குழந்தை பிள்ளைகள் இந்த போட்டி கோடுங்கள் பஸ், சிடிபி பஸ் மற்றது இந்த அதை ஓடி ஒரு நாவல் பழம் விற்கிற புள்ளியை அடிச்சிடுவாங்க.
ஓமாம் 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 ஓ
அது சம்பந்தமான ஒரு
ஆ ரைட். உண்மை கதையா அது இல்லாட்டி நீங்கள் கற்பனை கதையா?
இங்க நடக்கிறதெல்லாம் உண்மைதானே டாக்டர், எது போய்?
ஆ ரைட் ரைட், சரி சரி. நான் ஓகே ஓகே. எனக்கு நான் உண்மையாக தமிழ் படம் பார்க்குற குறை சொல்லுங்க.
அப்ப இதே அந்த அதை வச்சு 2 படம் செய்திருக்கிறோம். அதே முன்னோட்ட காட்சிகளை வந்து நாங்கள் முதலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்றோம்.
ஆ ரைட், ஓகே, நல்ல விஷயம் அண்ணா.
ஓகே, அப்ப 180 சீட் தான் இருக்குது.
ஓகே,
அந்த ப்ரோக்ராம் ஷெடியூல் எல்லாமே போட்டு ஒரு கம்பெனியோட வேலை செய்கின்ற நீங்கள் அதாவது இப்ப உங்களை இன்வைட் பண்றன்ற எங்களோட பார்வையாளராக நீங்க கலந்து கொண்டு நாங்கள் என்னத்தை கதைக்கிறோம், எங்களுக்கு என்ன தேவைன்றதை உணர்ந்து கொள்றதுக்காக உங்களுக்கான ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
கட்டாயம் அண்ணா, கட்டாயம்.
உசாந்தனிட்ட கேட்டு உங்களால் முடிஞ்சா ஒருக்கா சமூகம் அடையுங்க.
ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம் பாருங்க. எனக்கு இப்போ உங்களை அதுக்கு ஏதாவது இன்ட்ரோவோ இல்லை ப்ரோஷரோ இல்லாட்டி ஏதாவது அடிச்சிருந்தா எனக்கு அனுப்புங்க. நான் அதை எந்த ஃபேஸ்புக்கில் போடுறேன்.
ஒன்றும் போடாதீங்கம்மா, ஒன்றும் டாக்டர் போட வேண்டாம்.
ஆ right, ஆ right,
நீங்க முதல் வந்து நாங்கள் யாரு காண்டி இருக்கிறோம், நாங்க என்ன செய்யறோம், எங்களோட பொடிகள் இந்த கெப்பாசிட்டி என்ன, இங்க யாழ் மாவட்டத்தில் இருக்கிற திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள் இந்த இது என்னன்றதை நீங்க ஒருக்கா பார்த்துட்டு நீங்க பார்த்த பிறகு கதைங்க.
okay,
அப்ப அதான் உங்களுக்கு நல்லது.
sure sure, okay அண்ணா, ஓகே ஷூர் ஷூர், ஓகே.
என்னடா இப்ப வந்து அதான் நான் சார்ந்த கேட்டு நான் இப்படி கரையில மாண்டு நான் உங்களுக்கு
ஆனா நான் கட்டாயம் வரேன் அண்ணா. எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. முதலாம் தேதி எத்தனை மணிக்கு அண்ணா?
5 மணில இருந்து 7 மணி மட்டும்.
ஈவினிங் தானே?
ஓ ஈவினிங் இந்த கார்கில் அந்த தியேட்டர்.
ஆ ரைட், அதெல்லாம் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு.
நான் இப்ப
நான் சரி ஓகே, நான் முதலாம் தேதி வரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
மற்றது இது இங்க இது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை பண்ண சொல்றேன். நீங்க சொன்ன வசனத்தையே நான் சொல்றேன்.
ஆமாம்
இப்ப எங்களோட சினிமா துறைகளை வந்து நாங்கள் எந்த விதமான இடைஞ்சல்களையும் எங்களுக்கு எதிரான விஷயங்களையும் நாங்கள் கலக்கிறோம்.
ஆமாம்
எங்களுக்கு
ஆமாம் ஆமாம்
இதுல நாங்கள் தெளிவா இருப்போம். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க.
ஆமாம்
நீங்க வந்த பிறகு எங்களோட வேலையை பார்த்துட்டு நாங்கள் எப்படி உழைக்கிறோம்ன்றதை பார்த்துட்டு நீங்க உங்களோட எண்ணங்களை பிறகு கதைங்க.
ஆமாம் கட்டாயம். என்னால் ஏதாவது உங்களுக்கு பிரியோசனம் இருக்குமாண்டா என்னோட கேளுங்க, நான் தாராளமாக ஃப்ரீயாக செய்தேன்.
இல்ல நீங்க அதை நாங்க பிறகு பார்ப்போம், பிரச்சனை இல்லை.
ஓகே
உங்களால பெரிய சொன்னம் இருக்கிறபடியே தானே நான் உங்களை வர சொல்றேன்.
ஷூர் ஷூர், கட்டாயம் கட்டாயம்.
பிறகு பிறகு உங்கள்ட்ட நான் கேட்கிறேன்.
ஓகே, கட்டாயம் நான் கட்டாயம் வரேன்.
எங்களை முதல் திரைப்படத்துறையே நீங்கள் ஒரு பார்வையாளனா இருந்து பார்த்து அதுக்கான இதை சொன்னீங்கன்னா பெரிய சந்தோஷம். காலப்போக்கில நாங்கள் தொடர்ந்து வேலை செய்யலாம், பிரச்சனையே இல்லை.
ஷூர் ஷூர் ஷூர், கட்டாயம் அண்ணா, என்ன வேணும்னாலும் நான் செய்வேன்.
அண்ணா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லையா?
இதோட முடியாது.
அப்புறம் டயபெட்டிக்காக இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, அதை தாண்டி ட்ராவல் பண்றது ட்ரை பண்றது
சே அடே, அது டயபெட்டிக்ன்றவிட நான் பாஸ்கெட் பிளேயரோட எனக்கு டயபெட்டிக் பிரச்சனையே இல்லை. அது
அதை நான் சொல்லலைன்னா பட் நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறீங்க. அப்புறம் அது உங்களுக்கு இஷ்யூ ஆகிடுவாங்க. நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன்.
இல்ல இல்லடா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை மச்சான். அது வேற இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போட சனம் கூடிடும்.
எவ்வளோ வக்கரடா உனக்கு என்ன உடம்புல
அப்ப டாக்டர்ஸ் அந்த நேரம் இல்லையென்றா இப்ப இந்த ஒரு பிரச்சனையாகி அடுத்த யூடியூப்ல அடிச்சு விட்டுருவாங்க.
ம்
அதால ஹாஸ்பிட்டலுக்கு போக வழியும் இல்லை.
ம்
நான் பிரைவேட்ல போய் நின்று ஒரு மிஷினை வேண்டினா அப்ப இந்த அதுலயும் வந்து படம் எடுத்து விட்டுறாங்க.
ம்
இவர் பிரைவேட்டுக்கு போகணும்னு சொல்லி போட்டு பிரைவேட்ல போய் நின்று மருந்து எடுத்து கொண்டிருக்கிறார். வந்து அதைத்தான் அடிச்சு போனாலே மற்றபடி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் வைக்கிறான்.
ஓகே அண்ணா, ஹெல்த்தையும் பாருங்க. இதுக்கு வந்து வந்தா நல்லா இருக்கும்.
ஷூரா, sure sure,
ஏன்னா நான் உங்களோட ஒர்க் பண்ணாபடியா ஒர்க் பண்ணாம இல்லாம உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
right right, okay okay, sure, okay, thank you Anna, thank you.
okay Anna,
Thank you, சந்திப்போம். நன்றி.
thank you Anna.
நன்றி நன்றி நன்றி.
Thank you Archuna.
Thank you.
Okay, good night Anna.
Archuna bye, good night.
ஓகேடா, பை பை.
இவ்வளோ பாசமாக கதைக்கைகள் நான் நினச்சேன் பாசக்கார பயப்பிள்ளைகள் போல். அப்போ கட்டாயம் போகணுமெண்டாக்காண்டு இன்றைக்கு பேராதனியாக போகாமல் நான் டிரைவ் பேக் பண்ணியிருப்பேன். நான் பேராதனியாக போகாமல் இவங்களுக்காண்டி போனான். போன பிறகு ஒரு ஆள் எவ்வளோ அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி. இதுக்கு பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போடுறார், இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நினைக்கிறார் போல தமிழ் மக்கள் சார்பாக. அது மாதிரி இப்படி உஷாந்தன் மாதிரியான எடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 உங்களோட உடம்பு பார்த்துக்கொள்ளுங்கன்னு நான் செத்துட்டேன். ஓகே, உண்மையாகவே பாசமாக தான் இருக்கிறாங்கன்னு சரியான கவலையாக இருக்குது. நான் அது பிறகு அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்கிற மாணவன்றது ரத்தத்திலே இருக்குது, அது நீங்கள் ஒன்றுமே செய்யலை. அது அப்படி அவமானப்படுத்தின அப்புறம் நான் இறங்கி வழியால் வந்துட்டேன். சரியா? ரைட். அதுக்கு பிறகு நான் வெளியால் வந்த அப்புறம் அடித்த கோலை கேளுங்க. சில பேரை நாங்கள் தோல் அடித்து காட்டுறோம்.
இணைந்து இந்த ரீகல் சினிமாவில் எங்களுக்கான வாய்ப்பினை தந்து எங்களுக்கான விதங்களிலே ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது ரீகல் சினிமா குழுவினர் சார்பாக
ஓமண்ணா. ஓம் சொல்லுங்கண்ணா. ஹலோ. ஓம் சொல்லுங்கண்ணா. ஓம் சொல்லுங்க.
அப்போ இனிமேல் இப்படியான விஷயங்கள் போடக்கூடாது.
இந்த இரண்டு திரைப்படங்களுக்கும் தங்களை அர்ப்பணித்திருக்கின்ற இரண்டு இயக்குநர்கள், அவர்களுடைய குழுவினர்கள் யார்
அப்படி இல்லைன்னா நான் அவங்க ஆர்கனைஸ் பண்ண கேட்டபடி தான் நான் கண்டக்ட் பண்ணேன்.
நீங்க கதைச்ச ரெக்கார்டிங்கும் இருக்குதானே நான் போடுவேன்.
இந்த நிகழ்ச்சிக்காக கருடன் தயாரிப்பு குழுமத்தின் தலைவராக பணிப்பாளராக.
நீங்கள் கதைச்ச.
ரைட், அதுக்குள்ளே அவர் வச்சுட்டார் ஃபோனு. இப்படி துரோகத்தால் தான் தமிழினம் வீழ்த்தப்பட்டது. பட் இந்த தடவை நான் அந்த மாதிரி மொக்க அதாவது அதாவது என்னன்னு சொல்கிறேன், அண்ணன் எல்லாரையும் நம்பினது தானே, நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் காசு கொடுத்து பாஸ்கரன்ட்ட காசை கொடுத்து அதை வச்சுக்கொள்ளு, நான் சாமனோட வேண்டி அனுப்பி நான் அடிபடுறேன்னு நினச்சி போட்டு அண்ணன் அந்த காட்டுக்குள்ளே நின்று தனி அடிபட்டு கொண்டிருந்தது. அவ்வளவு நம்பிக்கை ஆக்கல. இவன் அங்கிருந்து உல்லாசமாக இருந்து காசுகள் இல்லாமல் போன பிறகு ஹெலிகாப்டரில். சரி சரி, அது கதைக்க விரும்பல. இப்படி இப்படி குத்தப்பட்ட தமிழன் தான் நாங்கள். ஆனால் இந்த முறை பிள்ளையான இடத்துல விளையாடினோம், தான் பிரச்சனை. சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீர்களே. நாங்கள் துருவத்து கண்டே எட்டப்பன் காலத்திலிருந்தே, கட்டப்பொம்மன் எட்டப்பன் காலத்துல இருந்தே உங்கள் ரெண்டு பேர் இருக்கணும் என்ற பேர்களை சொல்ல முடியல. அந்த காலத்துலேருந்து நாங்கள் இந்த துருவத்துக்கு இந்த துருவத்தை நினைக்க சரியான கவலையாக இருக்குது. ஒருத்தனை இப்போ அவமானப்படுத்தணும் மட்டும் பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு செய்யுங்கண்ணா, எங்களை நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கிண துருவங்கள் இருக்குது. டைம் வரைக்கும் அது எல்லாத்தையும் பார்த்துக்கொண்டோம். ஓகே, இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக வருத்தப்படுறேன். அது மட்டும் இல்லை, நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், பாஸ்கரன் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்தேன்னா அப்போ சில பேர்கள் இருந்தவர் இவரோட எங்களுக்கு டீல், இவரோட காசு டீல்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள். ஐபிசி உஷாந்தன் அங்கே நின்றிருந்தார். அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கதைக்க விரும்பல. ஓகே, நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து கொள்கிறோம்.